அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். ஏன்னா இன்றைக்கி நியூஸ் பேப்பரை படித்தாவோ இல்லை நியூஸு பார்த்தாவோ ஏதாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரச்சனையில் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. இப்போ தற்கொலை செய்கிறதுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் இப்போ ஒரு மனிதன் வாழ்வில் சாதிக்க, சரித்திரம் படைக்க, தற்கொலை செய்யாமல் இருக்கிறதுக்கு மனசில் முதல்ல நம்பிக்கை வேணும். நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை வேணும். எப்படி ஒரு கடல் அலையானது ஒரு ஏதாவது ஒரு நாளைக்கு பெரிய அலையாக மாறி அந்த கரையை கடக்குதோ, அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறது ஒரு நாளைக்கு நிச்சயம் நிகழும். அதனால் இப்போ நான் சொல்ல வர தத்துவம் என்னன்னா, ஒரு செடி மரமாகறதுக்கு பல வருஷங்கள் ஆகும். அதனால் ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு பல கடினமான தருணங்களை, அதாவது பல படிகளை கடந்தாகணும். அப்போ ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு பல படிகளை கடக்கணும்னா முதல் படி என்னன்னு பார்த்தோம்னா அது தோல்வி. இரண்டாவது படி பார்த்தோம்னா அவமானம். மூன்றாவது படி பார்த்தோம்னா வேதனை. நாலாவது படி பார்த்தோம்னா விரக்தி. அஞ்சாவது படி பார்த்தோம்னா சமூக புறக்கணிப்பு. ஆறாவது படி பார்த்தோம்னா உதாசீனம். ஏழாவது படி பார்த்தோம்னா சவால்கள். அந்த மாதிரி ஒவ்வொரு படியை நம்ம கடந்தாதாங்க வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால் பல படிகளை கடக்கணும். நீங்களும் வாழ்க்கையில் பிற சாதனையாளர்கள் மாதிரி, அதாவது எடுத்துக்காட்டாக இப்போ தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள் பல்பை கண்டுபிடிச்சார், மின்சார விளக்கை கண்டுபிடிச்சார் 1879ஆம் ஆண்டில். இப்போ அவர் அந்த பல்பு கண்டுபிடிக்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் 1000 தோல்வியில் சந்திச்சிங்களான்னு கேட்டால், அப்படி இல்லை, நான் 1000 தோல்வியில் சந்திக்கல, 1000 முறையை, அதாவது 1000 முயற்சியில் இது எப்படி வராது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சேன். இப்போ எதுன்னா, இப்போ நம்ம பாசிட்டிவ் தாட்ஸை வளர்த்துக்கணும், நம்பிக்கையை வளர்த்துக்கணும். தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி நம்ம மனசில் நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டா நீங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், சாதிக்கலாம். பல படிகளை கடங்க, சிரமங்களை கடந்து நீங்கள் சிகரம் தொடணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன், நாமக்கல் மாவட்டம் வெள்ளக்கல்.